ரீசெண்டாக கலாட்டா மீடியாவில் நம்ம விஷ்ணுவர்தன் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் ஆங்கர் வந்து விடாமுயற்சி படம் தள்ளி போனதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன சார் அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கே அந்த படம் வராதது ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங் தான், நானே பயங்கரமான வெயிட்டிங் பண்ணுறது அந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் அந்த படம் தள்ளி போனதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. பட் தள்ளி போனது ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 படங்களை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு தான் நம்ம ஏகே இந்த படத்தை இப்போ ரிலீஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டார் போல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கைஸ், இதில் அவர் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சி படத்துக்கு அவரு பயங்கரமான எதிர்பார்ப்பில் இருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ரிலீஸ் வந்து கிட்டத்தட்ட 2.5 வருஷம் கழிச்சு வருது. ஏகேவை ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் மகிழ் திருமேனி அண்ட் ஏகே இந்த ரெண்டு காம்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான காம்போவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஒரு பிரிண்டட் இன்டர்வியூக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மகிழ் திருமேனி என்ன இன்டர்வியூ கொடுத்திருந்தாருன்னா, இந்த படம் வந்து அஜித் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, இந்த மாதிரி கதைக்களம் கொண்ட படத்தை தான் நடிக்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம ஏகேவை இந்த அளவுக்கு அஃபிஷியேட் பண்ணி சொல்லியிருக்காரு நம்ம மகிழ் திருமேனி அப்படின்னா, படத்தோட கண்டென்ட் அப்படின்றது பயங்கர ஸ்ட்ராங். படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மாஸ் ஆக்ஷன் ஓரியன்ட் படமா இல்லாமல் பயங்கரமான ஒரு கண்டென்ட் கதைக்களம் கொண்ட படமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு மகிழ் திருமேனி. அந்த இன்டர்வியூ வேற கொடுத்து பயங்கரமான ஹைப் கிளப்பி விட்டாங்க. அந்த ஹைப்பெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா படம் ரிலீஸ் ஆகுதுன்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா இருந்துச்சு ஏகே ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே. கூடிய சீக்கிரமே இந்த ப்ராப்ளம்ல சால்வ் ஆகி படத்தை வந்து சீக்கிரமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஸ்க்ரீன்ஸ்ல அப்படின்ற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன் கைஸ். இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்றேன். Thank you very much friends.